போறார். எதிலிருந்து அப்படின்னு சொன்னா, நமக்கு அடாத வழக்குல இனி தலையிடாதபடி கர்த்தர் என்னை கிருபையாய் கர்த்தர் காப்பாற்று. உதவி செய்யணும், மற்றவங்களுக்கு உதவி செய்வதற்காக ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறார். நம்ம மற்றவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும். இது எல்லாமே அவசியமானது. ஆனா அதே நேரத்துல இன்னொருத்தருடைய பாவத்திற்கு நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா உடன்படவே கூடாது, அப்படியே எரிச்சலாகக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, பொல்லாதவர்களை குறித்து என்ன அடையாத, எரிச்சல் அடையாத. எவ்வளோ கஷ்டமா இருக்கும் பாருங்களேன். இந்த தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறவங்க எவ்வளோ கஷ்டமா இருக்கும். இந்த சமீபத்தில் இந்த காம்பவுண்ட் வால் கட்டும்போது இந்த காம்பவுண்ட் வால் தொட்ட மாதிரி ரெண்டு ரோடு நமக்கு இருக்குது சர்ச்சுக்கு. ரெண்டு ரோடுமே கவர்மெண்டுடைய ரோடு தான். அப்போது இந்த ரோட்டில் இருக்கிற மனிதர் வந்து ரொம்ப நல்லவர், ரொம்ப நல்லவர் மாதிரி, ரொம்ப நல்லவர். ஃபாதர் அப்படின்னு கூப்பிட்டா அவ்வளோதான், உருகுனது மாதிரி ஃபாதர் அப்படின்னு. ஆனால் இவர் என்ன, இவர் பிரச்சனை பண்ண வர மாட்டார். அவ அந்த ரோட்டில் இருக்கிறது ஒரு குடிகாரன். ஸ்ட்ரெயிட்டாக போய் அவரிடத்துல, இந்த பாரு, ரெண்டு ரோட்லையும் பைக்கு காரெல்லாம் போயிட்டு இருந்துச்சுன்னா நமக்கு ஓவர் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். கொண்டு வந்து சர்ச்சுக்காரங்க வண்டியை நிறுத்திட்டு உள்ளே போயிட்டாங்கன்னா மூணு மணி நேரம் இல்லாமல் வெளியே வர மாட்டாங்க. நம்ம அங்கேயும் இங்கேயும் எங்கேயும் போக முடியாது. அதனால நீ போய் சண்டை போட்டுருன்னு அவ்வளவு அழகா பற்ற வச்சு ஸ்க்ரூ பண்ணி அப்படியே விட்டார். அவன் அந்த மனுஷனா சண்டைக்கு வர்றான், அடிக்க வர்றான், குத்து வேண்டான், வெட்டு வேண்டான், அழிப்பேன்றான், கெட்ட வார்த்தை பேசுறான் அப்படின்னு நான் மனசுல நினைக்கிறேன், இவன் பேச மாட்டானே, இவன் எப்படி பேசுவான், இந்த மனுஷன் பேச மாட்டானே. ஆனா அவன் சண்டை போட்டுட்டு அந்த பக்கம் போன அடுத்த ஒரு அரை மணி நேரத்துல இவர் வந்து, சார் என்ன சார் பிரச்சனை, சார் என்ன சார் பிரச்சனை? ஆமா உமக்கு ஒண்ணுமே தெரியாது, இந்த பிரச்சனை குறித்து எதுவுமே தெரியாது. என்ன சார்? அவன் குடிகார பையன் அப்படிதான் பண்ணுவான், கவர்மெண்டோட ரோடை நம்ம யூஸ் பண்ணாம வேற யார் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் போய் திருப்பியும் போய் விட்டுறாத, பிரச்சனை பண்ண இல்லைன்னா அந்த மாதிரி. அப்புறம் நான் நம்ம வந்து நிறைய நேரத்தில் நம்ம கண்டுபிடிச்சிட முடியுமே அப்படின்னு நான் வந்து இங்கே கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்கும்போது நம்ம சர்ச்சில் ஒரு நாலஞ்சு பேர் ரொம்ப கெட்ட வார்த்தை பேசினான். இவங்களுக்கே தாங்க முடியல, ரொம்ப கோபம் வந்துச்சு ஒரு பிரதருக்கெல்லாம், என்ன இப்படி கெட்ட வார்த்தை பேசுறான் இவனை ஏதாவது அப்படின்னு. சரி விட்டுருங்க பிரதர் அமைது. அடுத்த நாளும் அதே மாதிரி கெட்ட வார்த்தை பேசுற மாதிரி வந்தான். ஆண்டவரே இவன் வாயை நான் எப்படி ஆண்டவரே அடைக்கிறது, என்னால் அடைக்கவே முடியலையே ஆண்டவரே அப்படின்னு மனசுல நினைச்சு இந்த கிரவுண்டில் ஜெபம் பண்ணிட்டு வரும்போது கரெக்டாக ஒரு பெரிய டிஎம்கே கொடி கட்டுன ஒரு ஸ்கார்பியோ கார் உள்ள வருது.
அவர் சண்டைக்கு அப்படியே வர்றாரு. இந்த டிஎம்கே கொடி கட்டின கார் உள்ள எதுக்குன்னா அவர் அப்பதான் அந்த காரை ரிப்பேர் பண்ணிட்டு ஜெபம் பண்றதுக்காக எடுத்துட்டு வர்றாரு. இந்த காரனுடைய கொடியை பார்த்துட்டானா இல்லையா, அப்படியே வாழை அப்படியே சுருட்டி வச்சுட்டு, சரி ஃபாதர் பார்த்து கொஞ்சம் செய்யுங்க, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க என்ன அப்படின்ட்டு திரும்பி திரும்பி யார் யார் இறங்குறா யார் இறங்குறா அப்படின்னு பார்த்துட்டு போனா. ஆனா அவர் கொடி தான் டிஎம்கே கொடி. ஆனா அந்த அளவு வெயிட்டான ஆளெல்லாம் கிடையாது, சும்மா சரி ஜஸ்ட் ஒரு கொடி கட்டி இருக்கிறாரு அவ்வளவுதான். பாருங்க, உடனே ஆண்டவருக்கு நன்றி சொன்ன. எப்படியெல்லாம் எதிரியை ஆண்டவர் துரத்துறாரு பாருங்க. சில நேரத்துல ஆண்டவர் நமக்கு பண்ற யுத்தம் காமெடியா இருக்கும். நமக்கு அப்படியெல்லாம் யுத்தம் பண்ணுவார். அதுக்கப்புறம் அது இந்த பக்கம் அவர் வரவே இல்லை. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, சிலர் அப்படிதான் சில பிரச்சனைகளில் நம்மளை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா கொண்டு போய் அப்படியே சேர்த்து விடணும்னு நினைப்பாங்க. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு தீர்மானம் எடுக்கணும். இனி நான் எனக்கு அடாத எந்த வழக்குலையும் கவுன்சிலிங் வந்து எல்லாருக்கும் கவுன்சிலிங் கொடுத்துட முடியாது. அப்படி நினைச்சு நீங்க போகாதீங்க. கவுன்சிலிங் கொடுத்துட முடியாது. எல்லாருக்குமே பேங்க் லோன் வாங்கி கொடுத்துட முடியாது. எல்லாருக்குமே கடன் வாங்கி கொடுத்துட முடியாது. இதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, முன்பு நீ ஸ்திரப்படு. எல்லாரும் சொல்லுங்க, எல்லாருமே பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, நீ ஸ்திரப்படு. இங்கேயே வண்டவாளம் தண்டவாளம் அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருக்க மாதிரி ஆடிட்டு இருக்குது. காலை ஒரு இடத்துல இன்னும் நிக்கவே இல்லை. நமக்கு நிக்கிறதுக்கு இடமே இல்லை. இங்க நம்மவே சாப்பாட்டுக்கே வழி இல்லை, நிறைய எதிர்பார்க்க வேண்டியதா இருக்குது. ஆனா இவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? உலகத்துக்கே சோறு போடுவார். ஆமா, நீ ஸ்திரப்படு, பின்பு உன் சகோதரனை ஸ்திரப்படுத்தலாம். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, முதல் உன் உன்னுடைய கூடாரத்தினுடைய முளைகள் வந்து கட்டப்படட்டும். நீ ஸ்ட்ராங் பண்ணு, உன்னுடைய அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங் பண்ணு. அதற்கு பிறகு யாருக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். அது வந்து கர்த்தர் வந்து உங்களை அப்படியே பொங்கி பொங்கி வழிகிற பாத்திரமாய் கர்த்தர் மாற்றுவாராக. ஹல்லேலூயா. தீர்மானம் எடுக்கிறீங்களா? எல்லாருமே தீர்மானம் எடுக்கிறீங்க. இனி வந்து ரோட்ல போற நாயினுடைய காதெல்லாம் பிடிச்சி நான் இழுக்க மாட்டேன் ஆண்டவரே அப்படின்னு ஒரு முடிவு எடுங்க. காதனுடைய காதை பிடிச்சி இழுத்து கடி வாங்கிட்டு வராதீங்க இங்க. ஆமேன். காதை பிடிச்சி இழுத்து கடி வாங்கிட்டு வந்தா அதுக்கப்புறம் எவ்வளோ வருத்தம், அழுக. ஏன்னா அவ்வளோ கஷ்டமா இருக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளே. சில நேரங்களில் வந்து இந்த பாருங்களேன், ஒருத்தர் வந்து ஆறு வருஷமா கடன் கட்டுறாரு, சிக்ஸ் இயர்ஸா. ஆறு வருஷமாய் சம்பாதிக்கிற பணத்துல வெறும் மூணாயிரம் ரூபாய் மட்டும் தனக்காக எடுத்துக்கொண்டு கிட்டத்தட்ட ஏழாயிரம் ரூபாய் கட்டுறாரு. ஏழாயிரம் ரூபாய் ஏன் பிரதர் இந்த கடன் வாங்கினீங்க அப்படின்னு கேட்டா, பாஸ்டர் நான் எங்க வாங்கினேன் பாஸ்டர், ஒருத்தனுக்கு போய் ஜாமீன் நின்று காசு வாங்கி கொடுத்தேன், அவன் வாங்கி கொடுத்து ஏமாத்திட்டு போயிட்டான். அவனுக்காக நான் வந்து ஒரு முப்பது நாட்கள் வேலை செய்து தான் அதுல சாப்பிட்றது கூட பணம் எடுக்காம இன்னொருத்தருக்காக அந்த பணத்தை கட்டுற வேதனைன்றது எவ்வளோ வருத்தத்துக்குரியது தெரியுமா?
எவ்வளோ வருத்தத்துக்குரியது. சில சில சிஸ்டர்ஸ் ரொம்ப கவனமாக கவனிங்க. உங்களுடைய கணவனார் சம்பாதிக்கிற பணங்கள் வந்து உங்களுக்கு செலவு பண்ணது கூட சில டைம் சந்தோஷமா பண்ணிடுவாங்க, பிள்ளைகளுக்கு செலவு பண்றது கூட சந்தோஷமா பண்ணிடுவாங்க. ஆனா நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு வந்து உங்களுக்காக பணம் கட்டணும் அப்படின்றது ரொம்ப வருத்தத்துக்குரியது. நாயா பேயா அலைஞ்சு திட்டு வாங்கி இன்னைக்கு வந்து நூறு ரூபாய் சம்பாதிக்கிறது ஆயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு எத்தனை டார்கெட் தெரியுமா? எத்தனை டார்கெட்டு. அந்த வேலையை முடிக்கலைன்னா வந்து திட்டுவாங்க, அந்த வேலையை செய்யலைன்னா வந்து அசிங்கமா திட்டுவாங்க. எவ்வளவு திட்டு வாங்கி ஆனா சம்பாதிச்சுட்டு வந்த பணத்தை வீட்டில் உட்காந்து சும்மா இருக்காம போனை போட்டு எல்லா சண்டையும் இழுத்து அதுக்கப்புறம் இவர் போய் அந்த பணத்தை கட்டுறதுன்றது ரொம்ப வருத்தத்துக்குரியது. இந்த மாதிரி என்னுடைய கணவனாருக்கு நான் நன்மை செய்கிறேனோ இல்லையோ, என்னால என் கணவனாருக்கு தீமை வரக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுங்க. என்னுடைய மனைவிக்கு நான் நன்மை செய்கிறேனோ இல்லையோ, என்னால என் மனைவிக்கு ஒரு தீமையை நான் கொண்டு வர மாட்டேன்னு முடிவெடுங்க. நம்மளால யாரும் கஷ்டப்படுகிறத நம்ம ஒரு நாளும் விரும்பவே கூடாது. ஆமேன்னு சொல்லுங்கள். இனி நான் யாருக்கும் பஞ்சாயத்து பண்ண மாட்டேன். சிலர் மேல கத் சிலர் மேல யாரு தான் கை வைக்கணும்னா கர்த்தர் தான் கை வைக்கணும், கர்த்தர் தான் தண்டிக்கணும், கர்த்தர் தான் உடைக்கணும். நம்மளால அவர்களை தண்டிக்க முடியாது, நம்மளுக்கு நம்மளால அவர்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியாது. ஆனால் நான் நம்புகிறேன், துன்மார்க்கனை கண்டிப்பாக கர்த்தர் நியாயம் தீர்க்காமல் விடவே மாட்டார். ஹல்லேலூயா. இப்போ இப்போ எல்லாரும் சொல்ல போறேன், என்னை நம்புங்க, என்னுடைய பிள்ளைகளையும் நம்புங்க. இனி இந்த சத்தத்தை கேட்கிற எத்தனை ஆயிரம் பேரா இருந்தாலும் அவங்க அத்தனை பேரும் இனி ஒரு பிரச்சனையை நான் இழுத்துட்டு வந்தேன், இது எனக்கு தேவையில்லாத பிரச்சனை, இந்த இடத்துல நான் பேசியிருக்க வேண்டாமா இருந்துச்சு, இந்த இடத்துல நான் ஏன் போய் நின்னேன் அப்படின்ற ஒரு எண்ணம் இனி வராத அளவிற்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் கிருபையாய் கர்த்தர் காப்பாற்றுவாராக. நிறைய பேருடைய மனசுல அப்படி இருக்கலாம், எத்த நிறைய பேர் அப்படி நினைக்கலாம், நான் தேவையில்லாம போய் நின்றுட்டேன், தேவையில்லாம போய் பேசிட்டேன். இப்ப கூட இந்த ஜெபத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது கூட உங்க மனசுல அப்படி ஒண்ணு ஓடிட்டே இருக்கலாம், நான் அப்படி பண்ணியிருக்க கூடாது, நான் ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே. ஆனா இனி கர்த்தர் அப்படிப்பட்ட குற்ற மனசாட்சி உங்களுக்கு வராதபடி ஒரு விசேஷித்த ஞானத்தை கர்த்தர் தருவாராக. கர்த்தர் உங்களை தடுத்து நிறுத்துவாராக. கர்த்தர் அதை குறித்த அறிவை உங்களுக்கு தருவாராக. அந்த சாப கட்டுகளை கர்த்தர் உடைத்தெறிவாராக. சிலருடைய அம்மாவும் அப்படிதான் இருந்தாங்க, தாத்தாவும் அப்படிதான் இருந்தாங்க. இந்த இந்த பிரச்சனை ஊர்ல இருக்கிற வழக்கெல்லாம் தீ தீர்க்கிறது சிலருக்கு வந்து வம்சாவளி சாபமா கூட இருக்கும். ஆனா கர்த்தர் உங்களை அதிலிருந்து கிருபையாய் கைகளை எல்லாரும் தட்டி, ஆண்டவரே இந்த இந்த பாடலை பாடி என்ன நம்புங்க ஆண்டவரே, எங்களை நம்புங்க ஆண்டவரே, நம்புங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. அதை குறித்த ஒரு விசேஷித்த ஞானத்தை எங்களுக்கு தாங்கப்பா. உங்களை தவிர வேற யாராலும் தர முடியாது. ஓ ஹல்லேலூயா.
ஓ நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை சத்தமா நம்புங்கப்பா ஆராதிப்பே உம்மை. இப்ப சேர்ந்து சொல்லுங்க, உங்க பிள்ளைனா தீமை நின்று ரட்சித்து என்னை காத்துக்கொள். நான் உம்மை பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம் கட்டணும். நானும் பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம் கட்டணும். பெரும் சேனை கூட்டம் ஒன்றை சொல்லுவோம், பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம் நிறுத்தணும். நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை. உங்க இறக்கம் கிடைக்கட்டும் ஆண்டவரே. நம்புங்கப்பா, நம்புங்கப்பா, நம்புங்கப்பா. நும்ம ஜெபிக்கிறவங்க ஜெபித்து கொண்டே உங்க பிள்ளைனா பாடுறவங்க பாடுங்க, ஜெபம் பண்றவங்க ஜெபம் பண்ணு. இந்த ஏழு நாட்கள் ஜெபம் முடிகிறதுக்குள்ள ஒரு அற்புதத்தை பார்க்கணும் ஆண்டவரே. உங்க அதிசயமான கரத்தை நான் பார்க்கணும் ஆண்டவரே. தேவனே, என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன். என்னுடைய கசடுகள் எல்லாம் மாறட்டும், என்னுடைய குணங்கள் எல்லாம் மாறட்டும், எனக்குள்ளே இருக்கிற தேவையற்ற குணங்கள் எல்லாம் வெளியே போகட்டும். சொல்லுவோம், உங்க பிள்ளைனா நானும் பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும். நானும் பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும். பெரும் சேனை, பெரும் சேனை கூட்டம் ஜீசஸ் உம் நிறுத்தணும்.
உம்மோடு நிறுத்தணும். நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை. நம்புங்கப்பா, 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 நம்புங்கப்பா எங்களை ஆராதிப்பே. ஆமாண்டவரே, ஆமாண்டவரே, எங்களை ஈசோப்பினால் கழுவி சுத்திகரியும், அப்பொழுது நாங்கள் சுத்தமாவோம். ஒரு கரைதிரையற்றவர்களாய் என் மகன் ஞானமாய் நடக்கிறான், என் மகன் ஞானமாய் நடக்கிறான். ஊருக்குள்ளே, ஜனங்களுக்குள்ளே, சொந்தங்களுக்குள்ளே இந்த பிள்ளைக்கு இவ்வளவு பெரிய ஞானம் எங்கிருந்து வந்துச்சு? இந்த பிள்ளைக்கு இவ்வளவு பெரிய ஞானம் எங்கிருந்து வந்துச்சு? அப்படி எங்களை குறித்து அந்நியர்கள் சொல்லுகிற அளவிற்கு எங்கள் பிள்ளைகளை புறாக்களைப் போல கபடற்றவர்களாய் இருந்தாலும் பாம்புகளைப் போல வினாவுள்ள வாக்குற கர்த்தர் இந்த ஏழு நாட்கள் ஜெபத்துல நீங்க உருவாக்கணும், நீங்க உருவாக்கணும். சத்தமா என்ன உருவாக்கணும், என் பிள்ளைகளை உருவாக்கணும், என் குடும்பத்தை உருவாக்கணும், என் கணவனார உருவாக்கணும், எங்க மனைவியை உருவாக்கணும். Thank you Jesus. அந்த கிருபை எங்க எல்லாருக்கும் தாங்க ராஜா, தாங்க ஆண்டவரே. உலகத்துல இருக்கிற பிள்ளைகள் எப்படி ஞானமா இருக்கிறாங்க, அதை விட பத்து மடங்கு பத்து மடங்கு சன்னதராய் அந்த ஸ்பாட்ல நீர் கல்விமானின் நாவை கொடுக்கிற கர்த்தர், நீர் கல்விமானின் நாவை கொடுக்கிற கர்த்தர், காலைதோறும் எழுப்புகிற கர்த்தர். இப்பொழுது இந்த முதல் நாள் இரக்கம் செய்யும் வரை கூட்டத்தில் வந்திருக்கிற, கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த கல்விமானின் நாவு இப்பொழுது கடந்து வரட்டும். அந்த பிரச்சனையை கையாளக்கூடிய பவர் இப்ப பிள்ளைகளுக்குள்ள வரட்டும். அந்த சூழ்நிலையை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த மகிமை இப்பொழுது தலையின் மேல கரங்களை வைத்து ஜெபிக்கும் போது அப்படியே நடக்கட்டும். Thank you Jesus, thank you Jesus. அந்த விசேஷித்த ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. பெசலெயேலுக்கு கொடுத்த ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. சாலோமனுக்கு கொடுத்த ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. அந்த தம்பிக்கு கொடுங்க, தங்கச்சிக்கு கொடுங்க, குடும்பத்தை நடத்தக்கூடிய அந்த மகளுக்கு கொடுங்க. ஹல்லேலூயா. அந்த குடும்பத்தில் ஒரு சமாதானம் உண்டாகிறதற்கு இப்பொழுது அந்த குடும்பத்தை நடத்தக்கூடிய அந்த ஞானம், அதை கையாளக்கூடிய அந்த ஞானம் இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளேயும். ஹல்லேலூயா. ஆண்டவரே, அந்த வாலிப தங்கச்சி, அந்த வாலிப தம்பி எந்த சூழ்நிலைக்குள்ளே இருக்கிறானோ அந்த சூழ்நிலையை ரொம்ப அழகா கையாளக்கூடிய அந்த விசேஷித்த ஞானம் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள உண்டாகட்டும் ஆண்டவரே.
உண்டாகட்டும் ஆண்டவரே. பிரமிக்கணும்பா, பிரமிக்கணும்பா, பிரமிக்கணும் ஆண்டவரே. சாலமோன் ஃபர்ஸ்ட் டைம் அந்த குழந்தைய குறிச்ச ஆண்டவரே அந்த காரியத்தை சொல்லும் போது சுத்தி இருக்கிறவங்க அத்தனை பேரும் பிரமிச்சது மாதிரி இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிபனுடைய ஞானத்தை பார்த்து அவங்க பிரமிக்கணும். தங்கச்சியினுடைய ஞானத்தை பார்த்து பிரமிக்கணும். எங்க பிள்ளை குடும்பத்தை நடத்துகிற அந்த ஆண்டவர ஞானத்தை பார்த்து நாங்க எல்லாரும் பிரமிக்கணும். பேதைகளை ஞானி ஆக்குகிற கர்த்தர், ஞானியாக்குற இதெல்லாம் எங்க தலை மேல ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டதற்காக கரங்களை எல்லாரும் தட்டி, கரங்களை எல்லாரும் தட்டி. Thank you Jesus. Hallelujah.